கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் சரக்கு லாரி, கார்கள் என 6 வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்திற்குள்ளான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோபச்சந்திரத்தல் மேம்பால கட்டுமான பணிகள் கடந்த ஒரு ஆண்டிற்கும் மேலாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று பெங்களூருவிலிருந்து கிருஷ்ணகிரி செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் பேரண்டப்பள்ளி வனப்பகுதியில் சரக்கு லாரி மோதி அதன் முன்னே சென்ற 5 கார்கள் என அடுத்தடுத்த வாகனங்கள் விபத்தில் சிக்கின. இதில் கார்களில் சென்ற பயணிகள் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். விபத்து காரணமாக அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் 23 இருசக்கர வாகனங்களை திருடிய பொறியியல் பட்டதாரியை புதுச்சேரி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தரைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெய்சங்கர். அரசு பொதுப்பணித்துறை ஊழியரான இவர் தனது இருசக்கர வாகனம் மாயமானதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதன்படி சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இளைஞர் ஒருவர் இருசக்கர வாகனத்தை திருடி சென்றது தெரியவந்தது. விசாரணையில் அவர் வழுதரெட்டியைச் சேர்ந்த ராஜாதுரை என்பதும், பொறியியல் பட்டதாரியான இவர் வேலையில்லாத நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தொடர் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. திருட்டு தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.